Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு 6ஆம் இடம் வலுத்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ராகு கேதுக்கள் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். குரு பகவானும் சாதகமாக இருக்கிறார், சனியும் வந்து நியூட்ரலாக இருக்கிறார். ஸோ இந்த ஒரு ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓகே. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு தொந்தரவுகளுடன் நன்மைகளும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அது என்ன சார் சிறு சிறு தொந்தரவுகளுடன் நன்மை நடக்கும் அப்படின்னா, இப்போ 9 கிரகங்களில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகு கேதுனால எந்த கெடுதல்களும் நிச்சயமாக இல்லை. ஏன்னா 3ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல கேது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரஸ்பர நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதனால் அந்த ராகுனால் உங்களுக்கு வந்து கெடுதல்கள் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா ராகுவுக்கு குரு பார்வை அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு இப்போ கெடுதல்கள் எதுவும் வந்து இந்த ராகு கேதுனால வந்து கிடையாது. அடுத்தபடியாக சனியும் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துல குருவோட வீட்டில் இருக்கிறதுனால சனியினால் பெரிய கெடுதல்கள் கிடையாது. நிறைய பேர் வந்து அர்த்தாஷ்டம சனியும் அஷ்டம சனியும் ஒன்றுன்னு நினைக்கிறீங்க. என்கிட்ட கேள்விகள் கேட்குறீங்க, கால் பேசும்போது, ஜாதகம் பார்க்கும்போது கால் பேசும்போது நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அதாவது 4ஆம் இடத்துல சனி வந்து இருக்கிற அர்த்தாஷ்டம சனி அந்த மாதிரி 2.5 வருஷம் ரொம்ப கடுமையாக இருக்குமாமே அப்படின்னா, அதாவது அஷ்டம சனியை தான் அவங்க மீன் பண்ணி கேட்குறாங்க. அப்படி கிடையாது. அது அஷ்டம சனி வேறு, அர்த்தாஷ்டம சனி வேறு. அதாவது அஷ்டம சனியில் பாதி அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. ஸோ அர்த்தாஷ்டம சனினால பெரிய கெடுதல்கள் எதுவும் கிடையாது. ஸோ நான் அதுவும் அது இன்னொரு விஷயம் என்னென்னா, குருவோட வீட்டில் இருக்கிறதுனால சனியினால் 4ஆம் இடத்துல இருக்கிற சனியினால் வந்து கெடுதல்கள் எதுவும் மிகப்பெரிய அளவில் எதுவும் இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தி இருக்கிறதுனால அவரும் வந்து உங்களுக்கு கெடுக்க போகிறதில்ல. சரி, இந்த மாதம் ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் யார் தான் உங்களுக்கு எடுக்க போகிறாருன்னு வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன். அதாவது 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துலையே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதுனால என்ன ஆகும்னா 6ஆம் இடம் வலு அப்படின்றது அர்த்தம். அதாவது இது எப்படின்னா நீங்களும் வலு, ஆறாம் இடமும் வலு, உங்கள் எதிரியும் வலு அப்படின்றது அர்த்தம். உங்கள் ராசியும் வலு, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துறதுனால நீங்களும் வலுவாக இருக்கிறீங்க. உங்கள் எதிரி ஆறாம் இடமும் வலுவாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் சொந்த செலவில் சூனியம் வைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கிறது. அப்படின்றதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது நீங்கள் பணம் வச்சுருப்பீங்க, உங்கள் தேவைக்கேற்ற பணம் நீங்கள் வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த நேரத்தில் அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது பேசி நைஸாக பேசி வாங்கின்னு போயிடுவாங்க. வாங்கின்னு போயிட்டு ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு காசு கொடுக்காம ஆகஸ்ட்டில் தான் கொடுப்பாங்க. ஸோ அப்போ ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்கள் தேவைக்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பணமே வைத்திருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை தொந்தரவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கொஞ்சம் நீங்கள் விழிப்புணர்வாக இல்லை அப்படின்னா ஒரு சில பஞ்சாயத்துகளை வந்து இழுத்து விட்டுரும். அதே மாதிரி நீங்கள் சும்மா சிவனேன்னு இருப்பீங்க, திடீர்னு யாராவது வந்து இந்த மாதிரி அமௌண்ட்டு கொஞ்சம் வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி நான் அடுத்த மாதம் ஒரு 10 நாளில் கொடுத்துட்றேன், ஒரு வாரத்தில் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் இழுக்கடிக்கக்கூடிய, நீங்கள் நம்பி வாங்கி கொடுத்துருவீங்க. கொடுத்துட்டு ஒரு மாதம் 2 மாதம் இழுக்கடிக்கிற வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. அப்படின்றதுனால ஆறாம் இடம் வலுவாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப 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 நல்லது. அதாவது கண் திறந்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள், அங்கே என்ன நடக்குது, நம்மளை என்ன பண்ணுறாங்க எல்லாரும் நம்ம சுற்றி இருக்கிறவங்க அப்படின்றத கொஞ்சம் கவனித்து பாருங்கள். கவனிச்சாவே தெரிஞ்சிடும். நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட்டு விட்னஸ் பண்ணுங்கள், கவனிங்க என்ன நடக்குதுன்றது கவனிச்சிங்கன்னா அதுவே சொல்லும், ஏதோ ஒன்று அதுவே சொல்லும். நீங்கள் கவனிச்சுன்னு ஜஸ்ட்டு கவனிச்சா மட்டும் போதும். ஒரு ஒரு விஷயத்தையும் டைம் எடுத்து கவனிங்க. அதே மாதிரி ஒரு சில தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் கடன் பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர் ஹாஸ்பிட்டல் செலவு வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே ஒரு கட்டுக்குள்ளே தான் இருக்கும். ரொம்ப பெருசாக ஏழரை சனி அளவுக்கோ அஷ்டம சனி அளவுக்கோ பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் இந்த ஒரு மாதம் வந்து ஆறாம் இடம் வலு அப்படின்றதுனால ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவு வந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, அக்கத்து வீட்டுக்காரங்க, கூட வேலை செய்கிறவங்கக்கிட்ட பஞ்சாயத்து ஆகுது, உங்கள் பாஸ் கிட்ட பஞ்சாயத்து ஆகுறது, பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட வந்து வாக்குவாதம் ஆகுறது, ஏதோ ஒரு விதமான ஆர்கியூமெண்ட் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். ஸோ அதெல்லாமே வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறதுனால ஜூன் மாதம் பிரச்சனை இல்லை, ஜூலையில் மட்டும் நான் சொல்கிறேன், ஓகேங்களா. இந்த ஜூலை மாதம் 30 நாளில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில தொந்தரவுகள் வந்து வரும், அதுவே வரும், அதுவே போயிடும். நீங்கள் எந்த ஒரு ரியாக்ஷனும் அது கொடுக்காதீங்க, அதுவே வரும், அதுவே போயிடும். ஜஸ்ட்டு கவனிங்க, யார் என்ன பண்ணுறாங்கன்றதை மட்டும் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அதுலேருந்து வெளில வர முடியும். முக்கியமாக பிரச்சனையிலே சிக்காமல் தப்பிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கவனம் குறைச்சி தான் சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்கும். அதேமாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டவங்க, ஃபினான்ஸுக்கு வட்டிக்கு விட்டுருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி எல்லா தனுசு ராசிக்காரர்களும் கஷ்டம் வரும்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அதாவது லக் அடிக்குது, ரொம்ப ஜாலியாக இருக்குது, சும்மாவே இருக்கிறீங்க, பணம் வருது, அவங்க மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப கடுமையாக உழைக்கிறீங்க, உழைச்சி ஒரு விஷயத்தில் வந்து சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் வராது. அதாவது வீட்டில் ரெண்ட்டு, 4-5 வீடு வச்சுருக்கீங்க, ரெண்ட்டு இருக்கிறவங்க, அதை வச்சு சாப்பிட்றவங்க, ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப சொகுசாக கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கு, அதாவது ரெண்ட்டு வச்சுருக்கலாம் சொகுசு இருக்காங்கன்னு நான் சொல்ல வரல. என்ன சொல்ல வரேன்னா, ஆரம்ப காலத்தில் உழைச்சிட்டு இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமண வாய்ப்புகள் வந்து அமையும். ஏன்னா 6ஆம் இடத்துல சுக்கிரன் வலுவானாலும், 6ஆம் இடத்து பிரச்சனைகளை அவர் கொடுத்தாலும், சுக்கிரன் வலு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து திருமண சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நல்லது நடக்கும். ரொம்ப நாளாக வரன் அமையாத ஜாதகருக்கு வந்து திடீர்னு, அதாவது எப்பயோ பார்த்த வரனாக இருக்கும், திடீர்னு ஓகே பண்ணிவிடுவாங்க. நாங்கள்லாம் ஜோதிடர்கிட்ட பார்த்தோம், நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, நீங்கள் ஒரு பக்கம் ஒரு முறை பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகிடும், டேட் ஃபிக்ஸ் ஆகிடும், நிச்சயதார்த்த நான் டேட் குறிச்சிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாகவே நடக்கும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும். அதில் எந்த தடையும் வந்து இருக்காது. அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்தில் ஒரு சில லக்னங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் மிதுன லக்னமாக இருந்தாலோ, துலாம் லக்னமாக இருந்தாலோ, கன்னி லக்னமாக இருந்தாலோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில சுற்றுலா தலங்களை சென்று தரிசித்து வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு கோவில் ஆகட்டும் சரி, இல்லைனா வந்து வெளியே எங்கேயாவது ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு சுற்றிட்டு வர்றது. ஸோ அந்த மாதிரி இல்லை வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வது, ஒரு சில பயணங்கள் மூலயமா உங்களுக்கு லாபத்தையும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு கொடுக்கும். முக்கியமாக மிதுனம், கன்னி, துலாம் இந்த மாதிரி லக்னங்களில் இருக்கிறவங்களுக்கு தனுசு ராசியாகி மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், ரிஷப லக்னம், ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில நன்மைகளும் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்தில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அந்த கெட்டது அப்படின்றது கண்டிப்பாக நடந்தே தீரணுன்ற அவசியம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட்டு கோச்சாரத்தில் 6ஆம் இடத்துல வலு அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா, அதாவது 6ஆம் இடம்னா என்ன, ருணரோக சத்துருஸ்தானம், கடன் நோய் எதிரியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் வலு அப்படின்றதுனால உங்களை கவனமாக இருந்து எந்த ஒரு விஷயத்தை செய்யும்போதும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா அதில் ப்ராப்ளம் அப்படின்றது வராது. அதாவது 6 8 வலு கோச்சாரத்துலேயும் சரி, ஜனனகால ஜாதகத்திலும் சரி, 6 8 வலுவாக இருக்கும்போது, அதாவது லக்னத்துக்கு 6 8 ஜனனகால ஜாதகத்தில் வலுவாக இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் 6ஆம் இடம் 8ஆம் இடம் வலுவாக வந்தாலும் சரி, யானை தன் தலையிலேயே மண்ணை வாரி போட்டுக்கொள்ளும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரியான சம்பவங்கள் நிகழும். அதாவது உங்கள் கையாலேயே நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்க. ஸோ அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் விழிப்பாக நீங்கள் எந்த ஒவ்வொரு செயல்லையும் விழிப்பாக இருந்து இது நமக்கு நல்லதாக கெட்டதான்றது யோசித்து அதுக்கப்புறம் முடிவு பண்ணுறது உங்களுக்கு நல்லது. பேராசை அப்படின்றது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேண்டாம். ஸோ இந்த மாதம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய கெடுதல்கள் எதுவும் இல்லாமல் நன்மையும் இல்லாமல் ஒரு ரெண்டும் கலந்த ஒரு ஒரு மாதமாக இருக்கும். ஜனனகால ஜாதகத்தில் நன்மைகளாக நடக்கிற தசாபுத்திகள் இருந்தால் பெரிய கெடுதல்கள் எதுவும் வரப்போகிறது கிடையாது. கொஞ்சம் மோசமான தசாபுத்திகள் இருந்தால் அதே மாதிரி அவங்களுக்கும் ரொம்ப கெடுதல்கள் வராது. ஒரு நியூட்ரலாக ஒரு டெம்பரரியான இஷ்யூ மட்டும் வந்து போகும். பெரிய அளவில் எந்த கெடுதலும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் நிகழப்போவதில்லை. வாழ்த்துக்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி குழந்தை பாக்கிய அமைப்புகளுக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் நிறைய நல்ல வாய்ப்புகள் வந்து உண்டு. ஏன்னா குரு சுக்கிரன் இதெல்லாம் வந்து நல்ல ஆட்சி உச்சம்னு வரும்போது தான் இந்த இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். இது எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் நிச்சயமாக உண்டு. தொடர்ந்து குரு பகவான் வழிபாட்டையோ, தட்சிணாமூர்த்தி வழிபாட்டையோ, சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாட்டையோ தொடர்ந்து உங்களுக்கு வந்து வழிபாடு செய்து கொண்டு வரும்போது இந்த பெரிய இன்னல்கள் எதுவும் வராமல் குரு வழிபாடு அப்படின்றது நிச்சயமாக உங்களை காப்பாற்றும். நன்றி.